صلى الله على محمد يا رب صل.
வெளியே தபருக்கு பாயாசம் இருக்குது. போகும்போது கீழே கொட்டாம இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
வலக்கத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அஸீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு நெருக்கமான ரமலானுடைய கடைசி தருவாயில் இருந்திருக்கிறோம். தினசரி நாம் ஓதக்கூடிய அல்ஹம்து சூறாவை தினசரி கேட்டுக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஃபர்லான தொழுகையில் ஒரு 17 முறை நம்ம ஓதுறோம். அது இல்லாமல் நஃபீலான சுன்னத்தான தொழுகையில் நிறைய முறை ஓதுறோம். ஆனால் அந்த அல்ஹம்து சூறாவினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம யாருமே விளங்குறது இல்லை. அது அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானி ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இந்த ஆயத்து இது வரைக்கும் அல்லாஹ்வுடைய புகழ், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்கள் அல்லாஹ்ட்ட எப்படி கேட்கணும், சும்மா கேட்கறது இல்லை. ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம். உதவி தேடுறதுன்னா என்ன? சாதாரணமாக தேடுறதில்லை, உலகத்தினுடைய பொருள்களை மட்டும் தேடுறதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறா, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை எங்களுக்கு காட்டி தருவாயாக. முஸ்தகீமான இஸ்திகாமத்தான ஒரு பாதை, உனக்கு பிரியமான ஒரு பாதை எங்களுக்கு காட்டித்தா. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அந்த பாதையில் நாங்கள் போறதுக்கு ஒரு நல்ல வழியை எங்களுக்கு காட்டித்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எப்படிப்பட்ட பாதையா இருக்கணும்? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்கள் மீது உன்னுடைய அருளை நீ பொழிந்திருக்கின்றாயோ அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய பாதையை காட்டித்தா. வம்பா போனவர் வீணா போனவர்களுடைய பாதையில போகக்கூடாது. இன்னைக்கு இஸ்லாமியர்களா இருக்கோம், பெயர் அளவில் இருக்குமே ஒழிய செயல்பாடெல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய பழக்கம் இருக்கு. யூதர்கள் ஒரு சமயத்தில் பல வருடங்களுக்கு முன்னால ஒரு மீட்டிங் போட்டாங்க. வெளிநாட்டில் ஒரு மீட்டிங் போட்டு இஸ்லாமியர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்களை வழிகெடுப்பதற்குண்டான என்ன வழி அப்படின்னு ஒரு மீட்டிங் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கருத்தை சொன்னாங்க. அப்போ குர்ஆன் ஷரீஃப் இல்லாம ஆக்கணும், கௌபத்துல்லாவை இல்லாம ஆக்கணும், இப்படி பலவிதமான கருத்துக்கள் சொன்னாங்க. அப்போ அதில் ஒருத்தர் ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னான். நீங்கள் இஸ்லாமியர்களை வழிதவர வைப்பதற்கு வீணாக்குவதற்கு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். காபாவை இடிப்பதோ அதை தவறாக பேசுவதோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறாக பேசுவது, குர்ஆன் ஷரீஃபை தவறாக சித்தரிப்பது, இந்த போன்ற காரியங்கள்லாம் செய்யக்கூடாது. செஞ்சா உடனே அவர்களுக்கு கோபமாக வெகுண்டு எழுந்துருவாங்க. அதனால அந்த குர்ஆன் ஷரீஃபை பற்றியோ ரசூலுல்லாவை பற்றியோ காபாவை பற்றியோ நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. நம்மளுடைய திட்டவட்டமான செயல்கள் எது எதெல்லாம் அவங்களை வழிகெடுக்குமோ அந்த செயல்களை எல்லாம் அவர்கள்ட்ட போய் நீங்கள் சேர்க்கணும்.
அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான காரியங்கள் எது எது இருக்கோ அதெல்லாம் அவங்கள்ட்ட கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே குரானை தூக்கி எறிஞ்சிருவாங்க, காபாவை வெறுத்துருவாங்க, ரசூலுல்லாவை அவங்களே சபிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்ட்டு ஒரு அற்புதமான ஐடியாவை அங்கே ஒருத்தர் பேசுறார். ஆனா உண்மையிலே இன்னைக்கு ரசூலுல்லாவை பத்தியோ குரான் ஷரீஃபை பத்தியோ நம்மள்ட்ட யாராவது தரக்கரோ பேசுனா உடனே கோபப்பட்டு எழுந்துடுறோம். ஆனா இன்னைக்கு யூதர்கள் சொன்னதை போல அவர்களுடைய எல்லா செயல்பாடுகளும் ஆடையாக இருக்கட்டும், அல்லது நடை உடை பாவனையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் அவங்க வெளிப்படுத்துறாங்க, நாம அதை யூஸ் பண்றோம். அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடு சுன்னத்தான செயல்பாடு நம்மள்ட்ட வந்துகிட்டு இருக்கு. அதனால நாம இஸ்லாத்தை விட்டு தூரம் ஆகிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, நம்ம இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் கட்டிங்னு ஒரு கட்டிங் வந்திருக்கு. 200-300 ரூபா செலவு பண்ணி கட் பண்றாங்க, முடியை கட் பண்றது. அதுக்காகவே பெற்றோர்கள்ட்ட சண்டை போடக்கூடிய நிலைமையெல்லாம் இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இருக்கு, ஒரு பகுதியை முடியை எடுத்துட்டு ஒரு பகுதியை முடிய வைக்கிறது இருக்கு பாருங்க, இது அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சாபம் இருக்கிறாங்கன்னு ஒரு ஹதீஸ்ல இருக்கு. ஆனா அந்த செயல்பாடை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த செயல்பாடை ரசூலுல்லாவும் அல்லாவும் தடுத்தாங்களோ அந்தந்த வழிமுறைகளை நாம பின்பற்றி பின்பற்றி அல்லாஹ் ரசூலுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் அல்லாஹு தாலா அப்படி வழி தவற விடக்கூடாது என்பதற்காகத்தான் துவா செய்யும் போது சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ நிஅமத் செய்திருக்கின்றாயோ, உன்னுடைய அருள் கொடையை எந்த மக்கள் மீது நீ இறக்கி இருக்கின்றாயோ அவர்களுடைய பாதையை எங்களுக்கு காட்டி தருவாயாக அப்படின்னு ஒரு அற்புதமான துவாவை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கைரில் மக்தூபி அலைஹிம், ஆனா உன்னுடைய கோபம் உன்னுடைய வழி தவறியவர்களாக இருக்கின்றார்களோ, உன்னுடைய சாபத்திற்கு ஆளானவர்களாக இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட கெட்டவர்களுடைய பாதையை எங்களுக்கு காட்டித் தரக்கூடாது. உன்னுடைய அருள் புரிந்த நல்லவர்களுடைய பாதையை எங்களுக்கு காட்டித்தர வேண்டும் என்று அந்த துவாவை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த துவாவை கேட்கக்கூடியவர்களாக மட்டும் இல்லாமல் அந்த செயல்பாடு உள்ளவர்களாக நாம் ஆக வேண்டும். யாருடைய கோபதாபங்கள், அல்லாஹ் மீதுடைய கோபதாபங்கள் யார் மீது இறங்கி இருக்கின்றதோ அப்படிப்பட்ட சாபமிடப்பட்டவர்களுடைய வழியை விட்டும் அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் பாதுகாக்க அருள் புரிய வேண்டும். அது மாற்றார்களுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க நம்மள்கிட்ட இல்லாத அளவுக்கு நாமும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய இளைய சமுதாயத்தையும் அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம அப்படி தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலையே நம்மள்கிட்ட இல்லை. அல்லாஹ் ரசூலுடைய கோபமான செயல் யார்கிட்ட இருக்கோ அவங்களுடைய செயல்களை நாம் பின்பற்றக்கூடிய நிலையில தான் நாம் இருக்கோம். அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய பரக்கத்தில் இந்த ரமலான் 30 நாளும் நாம் குர்ஆன் ஷரீஃப் 27 நாளும் ஓதி கேட்ட அந்த குர்ஆன் ஷரீஃபினுடைய பரக்கத்தினாலும் ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த எல்லா நல்ல அமல்கள் பரக்கத்தினாலும் அல்லாஹு தாலா அவனுடைய கோபமானவர்களுடைய வழியை விட்டு நம்ம பாதுகாத்து அவனுக்கு பொருத்தமான வழியில் நடக்கக்கூடிய நல்லவர்களாக நம்மளை அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.